Pandian stores troll part two.
மயிலு, ஹோட்டல் ஃபோட்டோல பார்க்கறதோட நேரில் பார்க்க ரொம்ப பெருசாகவும் அழகாகவும் இருக்குல்ல?
ஆமா மாமா, ரொம்ப அழகா தான் இருக்கு.
என்னால் இப்போ வரைக்கும் நம்பவே முடியல, இவ்வளோ பெரிய அழகான ஹோட்டல் வெறும் அஞ்சாயிரம் ரூபா தானா?
ஐயோ, இதை வேற சொல்லி சொல்லி காமிக்கிறாரே, உண்மை தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கே.
என்ன மயிலு, ஏதோ சொல்ல மாதிரி இருந்துச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, உள்ள போலான்னு சொன்னேன்.
இங்கேயே நல்லா இருந்துச்சுன்னா உள்ளே எப்படி இருக்கும்னு எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு. வா, உள்ளே போய் பார்ப்போம்.
வாங்க சார், உங்க பேரு?
சரவணன், அப்புறம் மயிலு.
சரவணா மயில். ம், ஆ ஓ கப்பல்ஸ் யா.
அப்புறம் எங்களோட ரூம் நம்பர்?
ஆக்சுவலி நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கட்டணும்.
ஃபுல் அமௌண்ட் தான் நாங்கள் கட்டிட்டோமே.
இல்லை சார், நீங்கள் இன்னும் ஃபுல் அமௌண்ட் கட்டல, நீங்கள் இன்னும் கட்ட வேண்டியது இருக்கு.
இல்லைங்க, நாங்கள் கரெக்டாக எல்லாத்தையும் கட்டிட்டோமே. நாங்கள் தேவையில்லாமல் எதுக்கும் பொய் சொல்ல போகிறோம்? நீங்கள் எதுக்கும் செக் பண்ணுங்க.
இல்லை சார், நான் நல்லா செக் பண்ணிட்டேன், நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கட்டல. ஐயோ, எனக்கு வேற இப்போவே பயமா இருக்கே.
நாங்கள் தான் ஃபுல் அமௌண்ட் ஃபைவ் தௌசண்ட் கட்டிட்டோமே. இன்னும்ல என்ன பாக்கி இருக்கு? எனக்கு கூட புரியலையே.
ஆக்சுவலி சார், நீங்கள் எது குழப்பத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நீங்கள் five thousand for advance only நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க. இன்னும் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் பாக்கி இருக்கு. டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் நீங்கள் பே பண்ணணும்.
என்னது, டுவெண்ட்டி ஒன் தௌசண்டா? என்னங்க சொல்கிறீங்க? ஃபைவ் தௌசண்ட் தானே நாங்கள் பே பண்ணோம். அது ஃபுல்லாக அமௌண்ட்டாக நாங்கள் பே பண்ணிட்டோமே. அப்புறம் என்ன டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் பே பண்ணும்? எனக்கு நிஜமாக ஒன்றும் புரியல.
அதான் சார் நான் சொல்கிறேன்ல, five thousand for advance only, மிச்சம் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் நீங்கள் ஃபுட்டுக்கு அப்புறம் இங்கே தங்குற ரூம்க்கு எல்லாத்துக்கும் சேர்த்து twenty one thousand including all the taxes.
என்னம்மா இல்லைங்க சொல்கிறாங்க?
எனக்கு ஒன்றும் புரியலையே மாமா. அதான் நாங்கள் அந்த வெப்சைட்லேயே கிளியராக போட்டிருந்தோம். Five thousand for advance pay பண்ணிட்டு மிச்சம் twenty one thousand including all taxes, food, ரூம்க்கெல்லாம் பே பண்ணணும்னு.
மயிலு அண்ணா, நீ அங்கே ஃபைவ் தௌசண்ட் மட்டும் தானே போட்டிருந்துச்சுன்னு சொல்கிற. இப்போ என்ன பார்த்தா இங்கே டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் இன்னும் பே பண்ணணும்னு சொல்கிறாங்க.
நீங்கள் எதுவும் செக் பண்ணாமே வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் மிச்சம் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் பே பண்ணாதான் ரூம்க்கே நீங்கள் போக முடியும்னு அந்த வெப்சைட்லேயே நாங்கள் கிளியராக போட்டிருந்தோம் சார்.
ஒரு நிமிஷம். என்ன மயிலு, இங்கே எப்படி சொல்கிறாங்க? இன்னும் பாக்கி டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் நம்ம பே பண்ணுமா? நீ நல்லா தானே பார்த்த, ஃபைவ் தௌசண்ட் தானே பே பண்ணுன்னு சொன்ன. ஆனால் இவங்க என்ன இப்படி சொல்கிறாங்க?
அதான் மாமா, எனக்கும் ஒன்றும் புரியல. நானே ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன்.
நீ நல்லா செக் பண்ண வேண்டியதானே மயிலு. வீட்டில் இருக்கவங்க நான்லாம் எத்தனை தடவை எதுக்கும் ஒரு தடவை செக் பண்ணு செக் பண்ணுன்னு சொன்னோம். ஆனால் நீ தான் செக் பண்ணிட்டேன் செக் பண்ணிட்டேன்னு சொன்ன. இப்போ பாரு, நீ செக் பண்ணலன்னா கூட நான் ஆச்சு செக் பண்ணுறேன்னு சொல்லியும் நான் சொன்னேன். நீ அதையும் கேட்கல. அவ்வளோ சொல்லியும் கேட்காம புக் பண்ணிட்ட பாரு.
எதுக்கு மாமா என்னை திட்டுறீங்க?
நானே என்ன ஏதுன்னு தெரியாம குழம்பி போய் கிடக்க, நீங்க என்னன்னா என்னை இப்படி திட்டிட்டு இருக்கீங்க.
ஐயோ ஏன் மயிலு, நான் ஒன்றும் உன்னை திட்டல.
என்னோட தப்பு தான் எல்லாமே. நான் தான் பார்க்காம பண்ணிட்டேன். நீங்க கேட்கும் போதாச்சும் உங்ககிட்ட கொடுத்துருக்கணும் ஃபோனை.
என்ன இவன் மேல தப்பு இருக்குன்னு சொல்றாளா, தப்பு இல்லைன்னு சொல்றாளா, மாத்தி மாத்தி பேசுறா. இப்போ நடந்தது நடந்து போச்சு, இனிமே அடுத்தது என்ன பண்றதுன்னா பார்க்கணும். ஆ, ஒரு ஐடியா. பேசாம அந்த அட்வான்ஸ் பணத்தை நம்ம கட்டணும்ல ஃபைவ் தௌசண்ட், அதை அவங்க கிட்ட கேட்கலாமா? நீ இங்கே இரு, நான் போய் கேட்டுட்டு வரேன்.
அந்த வெப்சைட்ல வேற அட்வான்ஸ் பணத்தை பே பண்ணதுக்கு அப்புறம் திருப்பி ரிட்டர்ன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்களே, இப்போ என்ன பண்றது?
Excuse me.
ஆ சொல்லுங்க.
நாங்கள் எதுவும் செக் பண்ணாமே புக் பண்ணிட்டோம். ஃபைவ் தௌசண்ட் அட்வான்ஸ் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாது, எங்களோட தப்பு தான். அந்த ஃபைவ் தௌசண்டை திருப்பி உங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் வேற ஹோட்டலில் பத்து போயிடுவோம்.
சாரி சார், நாங்கள் அந்த வெப்சைட்லேயே போட்டிருந்தோம், ஒன்ஸ் அட்வான்ஸ் பணத்தை கட்டிட்டா திருப்பியும் ரிட்டர்ன் பண்ண முடியாதுன்னு. சாரி.
ரிட்டர்ன் பண்ண முடியாதா?
ஆமாம் சார், சாரி.
ச்சே, என்னம்மா இல்லை இப்படி சொல்லிட்டாங்க. அட்வான்ஸ் பணத்தை கட்டிட்டா திருப்பி ரிட்டர்ன் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியலையே. அந்த வெப்சைட்லேயே போட்டிருந்தாங்களாமே, நீ தான் பார்க்காம விட்டுருக்க மயிலு. ஏன் மயிலு இப்படி பண்ணுற?
டிங் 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 டிங்.
ஐயோ, அப்பா கால் பண்ணுறது. ஹலோ, சொல்லுங்கப்பா.
என்னடா சரவணா, ஹோட்டல் போய் சேர்ந்துட்டியா? ரூம்ல இருக்கியா இப்போ?
ஆமாப்பா, இப்போதான் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு உக்காந்துருக்கேன்.
ஆ சரி சரி. ரூம்ல எப்படி இருந்துச்சு? பெருசா இருந்துச்சா? ஹோட்டல் பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குப்பா. நல்லா பெருசாக அழகாக தான் இருக்குது, கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது.
ஆ சரி சரிடா. ஹனிமூன் போகும்போது ஃபோன் பண்ணுறேன்னு டிஸ்டர்ப் பண்ணாத. சரி நான் வைக்கிறேன்.
ஆ சரிப்பா சரி.
ட்ரு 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 ட்ரு. அம்மா தான் கால் பண்றாங்க.
இங்கே பாரு, நான் அப்பா கிட்ட எப்படி சொன்னனோ அதே மாதிரி உன் அம்மா கிட்டேயும் ரூம் போய் சேர்ந்துட்டோம், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லு.
ஆ சரி மாமா. ஹலோ சொல்லுமா. என்னடி ஹனிமூன் போனதுக்கப்புறம் அம்மாலையா மறந்துட்டியா? ஏம்மா அதை பற்றி கேட்குற? அட்வான்ஸ் பணம் ஃபைவ் தௌசண்ட் தான் பே பண்ணுமா. அதான் உன்கிட்ட சொன்னல டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் பாக்கி பே பண்ணுன்னு. இப்போது மாமாவுக்கு தெரிஞ்ச உடனே மாமா என்னைய திட்டாருமா. என்ன பண்ணுறதுன்னு தெரில, ரொம்ப பயமாக இருக்கு. ஏண்டி இதெல்லாம் பயப்படுற? நீ முதல்ல மாப்பிள்ளைகிட்ட ஃபோன் கொடு. ம் எங்க உங்ககிட்ட என் அம்மா பேசணுமா?
விஷயத்தெல்லாம் சொல்லிட்டியா? இங்கே நடந்ததெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
சொல்லிட்டேன்
ஏன் தான் இப்படி பண்றியோ? குடு. ஹலோ, சொல்லுங்க அத்தை.
என்ன மாப்பிள்ள, அடுத்தது என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? மயிலு அங்கே நடந்தெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிட்டா. நீங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க, நீங்கள் அங்கே இங்கேன்னு போயிட்டு வருவீங்க. ஆனால் மயில் அப்படியா? எங்களுக்குன்னு இருக்க ஒரே செல்ல பொண்ணு அவள் தான். அவள் இது மாதிரிலாம் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தது இல்லை மாப்பிள்ள. அவளுக்கு இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லி ஹனிமூன் அனுப்பி வச்சா நீங்கள் நடு ரோட்டில் நிற்க வைக்கிறீங்களே மாப்பிள்ள மயிலை இப்படி. அவள் பாவம், அவளுக்கு ஒன்றும் தெரியாது. ஏன் மாப்பிள்ளை இப்படி பண்ணுறீங்க? பாவம் மாப்பிள்ள மயில். ஹலோ ஹலோ மாப்பிள்ள, கேட்குதா?
கேக்குது, சொல்லுங்க அத்தை.
எப்படியோ காசை ரெடி பண்ணிட்டு மயில கூட்டு போகிற வழியை பாருங்க மாப்பிள்ள. இதே ஹோட்டல் தான் நீங்கள் தங்கணும். நான் வைக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.